Friends, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மதுரையில் pothys கடையிலேருந்து Instagram sarees collection தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டிலையுமே உங்களுக்கு சில்க் சேரீ முதற்கொண்டு டெய்லி வேர் கலெக்ஷன் எல்லாமே கலந்து தான் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து முந்நூறுவாலேருந்து ஆரம்பிக்குது. இந்த brown with red colour saree முந்நூற்றி அறுபது இந்த சேரீ ரேட்டு. அதில் இந்த பிளாக் கலர் சேரீயில் டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது. இது வந்து டசர் சில்க் சேரீ. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பது. இந்த சேரீக்கு இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு. டசர் சில்கில் வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லாமல் இன்னும் வேறு வேறு கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட் வந்து பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க, எழுநூற்றி இருபத்தஞ்சி. இதுதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு. இந்த சேரீ ரேட்டு அறுநூற்றி எண்பத்தஞ்சு. நல்ல ஒரு ரெட் கலரில் ஜரி பார்டர் வந்திருக்கு. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே பிளாக் கலரில் உங்களுக்கு லைன் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பிராண்டட் சேரீ, நல்லா அழகாக இருந்தது, பயங்கர சாஃப்டாக இருந்தது இந்த சேரீ. அறுநூற்றி இருபத்தஞ்சி. இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஜரி பார்டர் வந்திருக்கு, சில்வர் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க, அறுநூற்றி பத்து. இந்த பிளாக் கலர் சேரீ ரேட்டு நானூற்றி எழுபத்தஞ்சி. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஐநூற்றி எழுபது. இந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட் சில்க்குன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இதில் டிசைன் எல்லாமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த பிங்க் கலர் சேரீயில் ஜிக்ஜாக் டிசைன் கொடுத்துருக்காங்க.
இந்த ரெட் கலர் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசர் சில்க்லேயே ஜரி பார்டர் இல்லாத சேரீ எழுநூற்றி பத்து. நல்ல ஒரு லைட் ஐவரில் பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரெட் கலரு ஒரு பக்கம் பிளாக் கலர் கொடுத்துருக்காங்க. கோபுர டிசைன் வந்திருக்கு. எண்ணூற்றி அறுபத்தஞ்சி இந்த சேரீயோட ரேட்டு. இது வந்து பனாரஸ் பட்டு saree, maroon with green colour கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி நானூற்றி இருபது இந்த சேரீயோட ரேட்டு. இது எல்லாமே ஆர்னி பட்டு சில்க்கு, க்ரீன் வித் ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ஐவரி வித்து உங்களுக்கு குங்கும ரெட்டில் பார்டர் கொடுத்துருக்காங்க. எழுநூற்றி அறுபது இந்த சேரீ ரேட்டு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. இந்த blue with maroon colour border கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா கல்யாணி காட்டன் சேரீ. இந்த mustard with blue colour saree வந்து உங்களுக்கு சில்க் காட்டன் சேரீ ஆயிரத்தி இரநூத்தி இருபது. இந்த சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே ப்ளைனாக வரும். பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா காதி காட்டன் சேரீ.
இந்த மெரூன் வந்து பார்த்திங்கன்னா சந்தேரி காட்டன் சேரீ.